கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் இப்படி சொல்லுவார்கள், நீங்கள் சொர்க்கவாசியாக ஆக வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, லா தத்ஹுலுல் ஜன்னத ஹத்தா து'மினு, நீங்கள் ஈமான் கொள்ளும் வரை நீங்கள் சொர்க்கத்தில் நுழைய முடியாது. நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்றால் வலா து'மினு ஹத்தா தஹாப்பு, உங்களுக்கு மத்தியில் ஒருவருக்கொருவர் பிரியம் கொள்ளாத வரை ஈமான் கொண்டவர்களாக ஆக முடியாது. நான் உங்களுக்கு அஃபலா அதுல்லுக்கும் பிஷைஇன் அஃஅல்துமூஹு தஹாபபு, நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லித் தருகிறேன், அதை நீங்கள் செய்தால் உங்களுக்கு மத்தியில் பிரியம் ஏற்படும். பிரியம் ஏற்பட்டால் உங்களுக்கு மத்தியில் ஈமான் அதிகமாகும். ஈமான் அதிகமானால் நீங்கள் சொர்க்கவாசியாக ஆகலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, அப்ஷு சலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் நீங்கள் சலாத்தை பரப்பிக்கொள்ளுங்கள்னு சொன்னார். ரொம்ப அற்புதமான கோர்வையான ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கிறது. எப்பொழுது மக்களுக்கு மத்தியில் சலாம் பரப்பப்படுகிறதோ அப்பொழுது அவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய குரோதங்கள், விரோதங்கள், மன சஞ்சலங்கள் எல்லாம் அவர்களை விட்டும் விலக்கப்படுகிறது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் வாயிலாக பேசுகிறார்கள். நாம் சலாம் சொல்லுகின்ற பொழுது நமக்கு மத்தியில் பிரியம் ஏற்படுகிறது. அந்த பிரியம் நம்முடைய ஈமானை அதிகப்படுத்துகிறது. அந்த ஈமான் நமக்கு சொர்க்கத்தை பெற்றுத் தருகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸின் வாயிலாக மிக அற்புதமாக சொல்லித் தருவார்கள். சலாம் என்பதை நாம் ஒரு மிக சாதாரணமான ஒரு விஷயமாகவோ அல்லது வழக்கமாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம், காலம் காலமாக சொல்லுகிறோம் என்பதற்காகவோ மிக சாதாரணமாக கடந்து சென்று விட முடியாது. நாளை மறுமையினுடைய நிகழ்வுகள் குறித்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருமறையில் பேசுகின்ற பொழுது அதிகமான இடங்களில் சலாத்தை பற்றியுள்ள விஷயத்தை பயன்படுத்தி இருக்கிறான். நாளை மறுமையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொர்க்கவாசிகளுக்கு சலாம் சொல்லுவான் என்பதாக திருமறையில் செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனில் சொல்லியிருக்கிறான். அதே போல மலக்குமார்களும் சொர்க்கவாசிகளுக்கு சலாம் சொல்லுவார்கள் என்பதாக திருமறையில் அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறான். வசீகல்லதீன தகவ் ரப்பஹும் இலல் ஜன்னதி சுமரா, சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தின் பக்கம் கூட்டமாக இழுத்து கொண்டு வரப்படுவார்கள். அப்பொழுது அவர்களுக்கு சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்படும். ஹத்தா இதா ஜாஉஹா வஃபுதிஹத் அப்வாபுஹா, சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திற்கு வருகின்ற பொழுது அதன் கதவுகள் திறக்கப்படும். வகால லஹும் ஹஸனத்துஹா சலாமுன் அலைக்கும், உங்களின் மீது சலாம் உண்டாகட்டும், நீங்கள் இந்த சொர்க்கத்தில் நிரந்தரமாக இருங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான். இறைவன் மக்களுக்கு சலாம் சொல்லுகிறான், மலக்குமார்கள் சொர்க்கவாசிகளுக்கு சலாம் சொல்லுகிறார்கள். சொர்க்கவாசிகளும் ஒருவரை ஒருவர் சந்திக்கின்ற பொழுது அந்த நாளில் என்ன பேசிக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது கூட சலாத்தை மட்டுமே சொல்லிக் கொள்வார்கள் என்று குர்ஆன்ல அல்லாஹ் பேசியிருக்கிறான். முதல் முதலாக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்ட பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து சொன்ன முதல் செய்தி என்னன்னா, அங்கே மலக்குமார்கள் கூடியிருக்கிறார்கள், அவர்களிடத்தில் போய் நீங்கள் சலாத்தை சொல்லி அவர்கள் உங்களுக்கு சொல்லக்கூடிய பதிலை உங்களுடைய வாரிசுகளுக்காக, உங்களின் பிச்சானங்களுக்காக நீங்கள் பரக்கத்தை தேடிக்கொள்ளுங்கள் அல்லாஹ் சொல்லுவான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மலக்குமார்களுக்கு சலாம் சொல்லுவார்கள். அதுதான் அவர்கள் பேசிய முதல் வார்த்தை என்று ஹதீசுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல பேசுவான், வைதா ஹுய்யிதும் பி தஹிய்யத்தின் ஃபஹய்யூ பி அஹ்ஸன மின்ஹா உருத்துஹா. உங்களிடத்தில் ஒரு காணிக்கை செலுத்தப்பட்டால், அதாவது உங்களுக்கு சலாம் சொல்லப்பட்டால், நீங்கள் அதை விட சிறப்பான ஒரு வார்த்தையை கொண்டு நீங்கள் பதில் சலாம் சொல்லுங்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் சொன்ன வார்த்தையையே மீண்டும் திரும்பச் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் நேரடியாக திருமறையில் பேசியிருக்கிறார். அந்த வரிசையில் பார்க்கின்ற பொழுது ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லுவாங்க, அலைக்க சலாம் யா ரசூலல்லாஹ்னு சொல்லுவார். நாம் அஸ்ஸலாமு அலைக்குங்கிறது தான் சரியான பதமாக இருந்தாலும் கூட ஒரு சஹாபி வந்து இப்படி சொல்லுவார், அலைக்க சலாம், உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும். அதுக்கும் அதே அர்த்தம்தான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அலைக்க சலாம் என்பது மௌத்தாக்களின் மீது சொல்லப்படக்கூடியது. நீங்கள் சொல்லுவதாக இருந்தால் அஸ்ஸலாமு அலைக்கும் என்கிற வார்த்தையை சரியாக சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருத்திக் கொடுப்பார்கள். எந்த அளவிற்கு சலாம் இஸ்லாத்தால் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், ஒரே மஜ்லிஸில் மீண்டும் மீண்டும் பார்த்து கொண்டாலும் கூட திரும்ப திரும்ப சலாம் சொல்லிக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலில் ஒரு பகுதியில் அமர்ந்திருப்பார்கள். ஒரு சஹாபி வருவார், தக்பீர் கட்டுவார், வேக வேகமாக தொழுவார். தொழுது முடிச்சிட்டு வேகமாக கிளம்பி வெளியே செல்லுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை அழைப்பார்கள், இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. அந்த சஹாபி வந்து நபிக்கு சலாம் சொல்லிவிட்டு அமர்வார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நீங்கள் தொழுகவில்லை, உங்களுடைய தொழுகை பரிபூர்ணமான தொழுகையாக இல்லை, நீங்கள் கும் ஃபஸல்லி ஃபஇன்னக லம் துஸல்லின்னு சொல்லுவார். நீங்கள் போய் திரும்பவும் தக்பீர் கட்டி திரும்பவும் தொழுங்கன்னு சொல்லுவார். சஹாபி மீண்டும் வருவார், வேக வேகமாக தக்பீர் கட்டுவார், ருக்கு போவார், சிஜ்தா போவார், சலாம் கொடுத்துட்டு மீண்டும் வெளியே வருகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் அழைப்பார்கள். அந்த சஹாபி வந்து அமர்ந்து சலாம் சொல்லிவிட்டு தான் அமர்வார். அமருகின்ற பொழுது ரசூலுல்லாஹ் மீண்டும் அவரை அனுப்பி வைப்பார். இப்படி 3 தடவை அங்கே அந்த நிகழ்வு நடக்கும். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த சஹாபி பேச வருகின்ற பொழுது 3 தடவையும் சலாம் சொல்லிவிட்டு தான் வருவார் என்பதை ஹதீசுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எப்ப ஒரே மஜ்லிஸில் நீங்கள் எத்தனை முறை சந்தித்து கொண்டாலும் கூட மீண்டும் மீண்டும் சலாத்தை சொல்லிக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு மஹப்பத்தை தான் கொடுக்கும், உங்களுக்கு மத்தியில் ஒற்றுமையை தான் ஏற்படுத்துமே தவிர அதனால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்பதைத்தான் இந்த வரலாற்றின் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் மூலம் எப்பொழுதெல்லாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்கள் வாயிலாக வஹி அறிவிக்கப்பட்டிருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய முதல் வார்த்தை என்னன்னா, அல்லாஹ் உங்களுக்கு சலாம் சொன்னான் என்பதாகத்தான் இருக்கும். ரசூலுல்லாவுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வஹியை கொண்டு வர்றாங்கன்னு சொன்னால் முதல்ல சொல்லுவாங்க அல்லாஹ் உங்களுக்கு சலாம் சொன்னான், அதற்கு பின்பாகத்தான் அவர்களுக்கு வஹி அறிவிக்கப்படும் என்பதையெல்லாம் ஹதீசுகளில் நாம் காண கிடைக்கிறோம். ஆக நம்மில் சொர்க்கத்தை விரும்பாத எந்த ஒரு நபரும் நமக்கு மத்தியில் இருக்க முடியாது. ஏன் தொழுகிறீர்கள்? சொர்க்கம் கிடைக்க வேண்டும் என்று தொழுகிறோம். ஏன் தொழுகிறீர்கள்? நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுவதற்காக தொழுகிறோம் என்றுதான் மக்கள் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு பெரும் அமலாக சாதாரணமான ஒரு சலாம் நமக்கு மத்தியில் இருக்கிறது என்பதைத்தான் மேலே சொன்ன அந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. நீங்கள் ஈமான் கொள்ளாதவரை சொர்க்கத்தில் நுழைய முடியாது. நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு மத்தியில் பிரியமும் பாசமும் நேசமும் இருக்க வேண்டும். அந்த பிரியம், பாசம், நேசம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு மத்தியில் அதிகமாக சலாம் சொல்லப்பட வேண்டும் என்கிற ஹதீஸை மீண்டும் ஒரு முறை நினைவு கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.